இல்லாம தூக்க முடியும் தெரிஞ்சா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அவனுக்கு தெரிஞ்சது.
மயில் சும்மா அந்த அழகில்லம்மா.
உன்னை யாரா இங்க வர சொன்னா? அரங்க மந்திர விசில் பறக்கவே.
நான் நிரபராதி, நான் நிரபராதி.
அவன் இப்போது செல்வத்தின் கையால். அவனை விட்டு வைக்க கூடாது. துரோகி!
உங்களுக்காக என் உயிரே கொடுக்க சித்தமா இருக்கிறேன்.
அடுத்தது.
தயவு செய்து யாரும் இந்த நாற்காலியை தொடாதீங்க, உயிருக்கு ஆபத்து.
ஆசைக்கு ஒரு மகன் சுராதி சுர். உங்களை மட்டும் என்ன, குற்றம் செய்பவர்கள் யாரா இருந்தாலும் விட மாட்டேன். மிஸ்டர் பொன்னம்பலம், மிஸ்டர் ஜோசப், அரசி. மானம், மரியாதை, மதிப்பு எல்லாம் போச்சு. இன்ஸ்பெக்டர் செல்வம்.
ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், நூறு என்ன, ஆயிரம் என்ன, லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.